இன்னைக்கு நாலு கலசம் வாங்கி ராஜா இன்னைக்கு நாலு கலசம் வாங்கிய என்ன மாலையிட்ட செல்லம் நிக்கி நாங்கோ நடு கலசம் தீர்த்தம் வாங்கிய ராஜா நிக்கி நாங்கோ வாங்கி அதோ நல்ல வரும். நிக்கி நாங்கோ வாங்கி அதோ நல்ல வரும். ராஜா நிக்கி நீ வாங்கி அது நாசம் வரும். எம்மா நிக்கி நீ வளையல உடைக்க போற. இந்த சனிக்கிழமை நாளது எம்மா நிக்கி நீ வந்த வழிய போக போற. இன்னைக்கு நீ பூவு பொட்டு எடுக்க போற. இன்னைக்கு நீ பூவு பொட்டு எடுக்க போற. இன்னைக்கு நீ பிறந்த வீடு போக போற. மணிக்கு நீ குங்குமத்தை அழிக்க போற. நீ பிறந்த பிறந்த வீடு போக போற. எம்மா இன்னைக்கு நீ தாலி அறக்க போற. இன்னைக்கு நீ தாலி அறக்க போற. நீ பிறந்த தாய் வீடு போக போற. அம்மா இன்னைக்கு நீ தாலி அறக்க போற. நீ பிறந்த தாய் வீடு போக போற. பூ எதற்கு பொட்டெதற்கு, பூ எதற்கு பொட்டெதற்கு, என் கோடிக்கார மக்கோ நிக்கி என் புருஷனை போன பின்பு இன்னைக்கு நான் பூவு வச்சு பொட்டு வச்சு இன்னைக்கு என் கணவர் இல்லாத ஊரினில பூவு வச்சு என்ன கண்ட. இன்னைக்கு நான் பூவு வச்சு பொட்டு வச்சு, இன்னைக்கு நான் பூவு வச்சு பொட்டு வச்சு, இன்னைக்கு என் கணவர் இல்லாத ஊரினில பூவு வச்சு என்ன கண்ட. யாரு இருந்தால் என்ன, இன்னைக்கு ஆணை கட்டி வாழ்ந்தால் என்ன, இன்னைக்கு கோடி இருந்தால் என்ன, இன்னைக்கு கோடி இருந்தால் என்ன, என்ன மாலையிட்ட செல்லம் இன்னைக்கு கோட்டை கட்டி வாழ்ந்தால் என்ன, ராஜா இன்னைக்கு கோடி இருந்தால் என்ன, இன்னைக்கு கோட்டை கட்டி வாழ்ந்தால் என்ன, இன்னைக்கு கோட்டை கட்டியா.